தூத்துக்குடிக்கு வந்து விட்டேன் என சொல்லும் விதமாக நம்ம தூத்துக்குடி செல்பி பாயிண்ட் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாநகருக்கு வந்து விட்டேன் என சொல்லும் வகையில் தூத்துக்குடி ஜெயராஜ் சாலையில் 3வது ரயில்வே கேட் மேம்பாலம் அருகில் நம்ம தூத்துக்குடி செல்பி பாயிண்டை அமைக்கப்பட்டு உள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அமைச்சர் கீதா ஜீவன் தலைமை தாங்கினார். மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலை வகித்தார். இதில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கலந்து கொண்டு நம்ம தூத்துக்குடி செல்பி பாயிண்டை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, மாவட்ட ஆட்சியர் டாக்டர் செந்தில்ராஜ், மாநகராட்சி ஆணையர் ஷாருஸ்ரீ, இளநிலை பொறியாளர் சரவணன், உதவி ஆணையர்கள் சந்திரமோகன், சேகர், பிரின்ஸ், காந்திமதி, தனசிங், பாலன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், மாமன்ற உறுப்பினர்கள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் செந்தில்ராஜ், மாநகராட்சி ஆணையர் ஷாருஸ்ரீ, சண்முகையா எம்எல்ஏ உள்ளிட்டோர் செல்ஃபி எடுத்துக்கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.